இலங்கையில் போராட்டத்தில் மரணித்தவர்களை அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சரும் ஆளுநருமான நவீன் திசாநாயக்க வலியுறுத்தியிருந்தார். தமிழர்களின் பகுதிகளான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இம்முறை மாவீரர் தினம் உணர்வெழுச்சியுடன் கடைபிடிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே இவ்வாறு அஞ்சலிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று நவீன் திசாநாயக்க கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு நாம் முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்றோம். இவ்வாறாக இன்னும் சில அரசியல் பிரபலங்களும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையிலேயே போரில் உயிரிழந்த தங்கள் உறவுகளை தமிழ் மக்கள் நினைவேந்துவது அடிப்படை மனித உரிமையாகும். அதனை எவரும் நிராகரிக்க முடியாது. அவ்வாறு நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கும் அனுர அரசு அனுமதி வழங்கக்கூடாது. மாவீரர் தினத்தை நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர ஆகியோர் தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஒவ்வொரு வருடமும் மே, நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது. நினைவேந்தல் உரிமை சகல இனத்தவர்களுக்கும் உரியது. அதில் இன வேறுபாடு இருக்கக்கூடாது. இலங்கையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் எவரும் பார்க்கக்கூடாது. நாட்டில் அமுலில் உள்ள சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை எவரும் நடத்தலாம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. அதேவேளை சட்டங்களை மீறி செயற்படுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது போலீசாரின் கடமையாகும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.